தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களே, மற்றும் இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்பை ஆற்றிய ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மணிபாலன் அவர்களே, மாவட்ட விவசாய தொழிலாளி அமைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மணி அவர்களே, ஒன்றிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மஸ்தான் அவர்களே, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் அமைப்பாளர் சகோதரர் ஜி ரமேஷ் அவர்களே, மற்றும் இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்திற்கு எனக்கு பின்னால் உங்களுக்கெல்லாம் நல்ல போல ஒரு சிறப்பான சிறப்புரை ஆற்றி இங்கு வருகை தந்துள்ள தலைமை கழக பேச்சாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கரூர் முரளி அவர்களே, மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜே மூர்த்தி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர்கள் சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் வெங்கடாஜலபதி அவர்களே, மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஆனந்த்குமார் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் பகலவன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் நான் படித்ததாக நல்கி இங்கே பெருந்திரளாக வருகை தந்துள்ள நன்றி நன்றி. இங்கே பெருந்திரளாக வருகை தந்துள்ள பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இளைஞர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு எனக்கு முன்னால் பல பல பேர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரோட புகழை பற்றி சொன்னார்கள். அவருடைய புகழை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த பொதுக்கூட்டம் பத்தாது. இருந்தாலும் ஒரு சில கருத்துக்களை நான் உங்கள் முன் வைக்க கடமைப்பட்டுள்ளேன். இன்றைக்கு தலைவர் கலைஞர் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்கள் எல்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்களே, எவ்வளோ இங்கே உட்காந்துருக்க எல்லாருமே வந்து நீங்கள் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போகிறவங்க இருப்பீங்க, இருக்கீங்களா? எல்லாருமே நூறு நாள் வேலைக்கு போகிறீங்களா? நூறு நாள் வேலைக்கு போகிற இந்த நூறு நாள் வேலை திட்டம் பெண்களுக்கு கொண்டு வந்த தலைவர் நம் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் மகளிர் சுய உதவி குழு என்ற குழுவை உருவாக்கியவர் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு சீரியல்லாம் தினந்தோறும் டிவியில் சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்களா? எல்லாரும் சீரியல் பார்க்க சீரியல் பார்க்குற யாரெல்லாம் இருக்கீங்களா? எல்லாரும் இருக்கீங்களா? சீரியல் பார்க்குறவங்க கை தூக்குங்க. இன்னைக்கு இவ்வளோ பேர் நீங்கள் சீரியல் பார்க்குறீங்கன்னா அந்த டிவி கொடுத்தது நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இந்த அளவுக்கு தலைவரோட புகழ் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு கொண்டு வந்து கொடுத்தது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவருடைய ஆட்சியும் பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கான ஆட்சி தான் நடைபெற்றிருக்கிறது. இன்னைக்கு Tamilnadu டில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பெண்கள் ஆட்சி தான். பெண்களுக்கு தான் எந்த எந்த நலத்திட்டம் சொன்னாலும் பெண்களுக்கு தான் அதில் முதல்ல.
விடியா பயணம் திட்டம், விடியல் பயணம் திட்டமாக இருந்தாலும் சரி, அது நம் பெண்களுக்கு தான். அதே போல பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது என்ற திட்டம் சொன்னாலும் பெண்களுக்கு தான். இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் வாயிலாக பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதும் புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு தான். அந்த மாதிரி குறிப்பாக நம்மளுடைய தலைவர் அவர்கள் பெண்களுக்கு தான் இந்த ஆட்சியை வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முந்தா நேரத்தும் நாங்கள் ஊத்துக்கோட்டையில தான் பொதுக்கூட்டம், அதுவும் ஆந்திரா பார்டரு. இன்றைக்கும் வந்து ஆரம்பாக்கத்தில் நம்முடைய ஆந்திரா பார்டரு. இந்த மாதிரி பார்டரில் இந்த பொதுக்கூட்டம் இருக்கும்போது இந்த மாதிரி எந்த அளவுக்கு எழுச்சி இன்றைக்கு தமிழக முதல்வர் முத்தமிழ் அறிஞர் தளபதி அவர்களோட நம்பிக்கை வைத்து இந்த அளவுக்கு எழுச்சியாக இன்றைக்கு மக்கள் திரண்டிருக்கிறீங்க. இந்த ஆட்சி மேல நம்பிக்கை வைத்து, ஏனென்றால் பெண்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான திட்டங்களை நம் தலைவர் தளபதி அவர்கள் செய்திருக்கிறார். ஆகையால் தான் இன்றைக்கு இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்ற பட்டத்தை ஒன்று எல்லா மாநில முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராய் விலகி கொண்டிருக்கிற நம்மளுடைய தலைவர் அவர்கள் தான். ஆகையால் தான் இன்றைக்கு பெண்களுக்கு ஒரே ஒரு சிறப்பாக ஒரு திட்டத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். முத்தமிழர் கலைஞர் எப்படி வந்து சொத்தில் சம பங்கு கொடுத்தாரோ, இன்றைக்கு தளபதி அவர்கள் பெண்கள் பேர்ல வந்து நீங்க சொத்து வாங்கினா ஒரு பர்சன்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஒரு பர்சன்ட் தள்ளுபடி என்று சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்து என்றைக்கு எப்படி சொன்னாலும் சொத்துல பங்கு சொன்னாலும் இன்றைக்கு ஒரு பர்சன்ட் தள்ளுபடி சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கு சமீப காலமா பெண்களுக்கெல்லாம் வந்து புற்றுநோய் பிரச்சனை, நிறைய பிரச்சனை புற்றுநோய் வருகிறது. இந்த பட்ஜெட்ல வந்து பதினான்கு வயது நிரம்பிய பெண்களுக்கெல்லாம் புற்றுநோய் ஒரு வேக்சின் போடுறோம். கிட்டத்தட்ட வந்து அது வெளியில மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய். இந்த பதினாலாயிரம் ரூபாய் புற்றுநோய் மெடிசன் ஊசியை வந்து இலவசமாக பதினாலு வயது பெண்கள் தாண்டிய பெண்களுக்கெல்லாம் இலவசமாக போடுவேன் என்று இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காரு. இன்றைக்கு குறிப்பா பெண்களுக்கு தான் இந்த ஆட்சியை என்று நம்முடைய தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகிய காலத்தின் அருமை கருதி இன்றைக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் பற்றி சொல்லணும்னு சொன்னால், நேற்று அவருக்கு சற்று உடல்நலம் குறைவு ஏற்பட்டது. நேற்று சாயந்தர நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் செக்கப் போய் நான் ஒரு சின்ன லோ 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 பிபி ஆகிட்டதுனால செக்கப் போய் இருந்தார். அப்படி இருந்தும் இன்றைக்கு ரெண்டு நாள் டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாலும் அவர் கேட்காம இன்றைக்கு அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஏகையில பொறுப்பாளர்கள் சார்பாகவும் நான் பேசிட்டேன் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு.